ஹாய், ஹலோ, வணக்கம். பாஜகவிற்கு போன உளவு ரிப்போர்ட், நானூறு இடங்களில் வெற்றி கோஷத்தையே நிறுத்திட்டாராமே மோடி, என்னாச்சு? பாஜகவினர் நானூறு இடங்களில் வெற்றி பெ என்ற கோஷத்தை நிறுத்திவிட்டனர். அதை பற்றி பேசுவது இல்லை. கடந்த வருடமாக செய்த எதையும் அவர்களால் பேச முடியவில்லை. காங்கிரஸ் இந்துக்களுக்கு எதிரி, சனாதனத்திற்கு எதிரி என்றெல்லாம் பேசுகிறார்கள். இஸ்லாமியர்களை வைத்து அரசியல் செய்கிறார்கள். ஆனால் இதெல்லாம் எடுபடாது என்று மூத்த பத்திரிகையாளர் பிரியன் தெரிவித்துள்ளார். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு லோக்சபா தேர்தல் தொடக்கத்தில் நானூறு இடங்களை பெறுவோம் என்று பாஜக முழக்கம் வைக்க தொடங்கியது. ஆப் கி பார் சார்சோ பார் என்று கோஷம் போட்டது. அதாவது இந்த முறை நானூறு இடங்களில் வெல்வோம் என்று கோஷம் போட்டது பாஜக கோஷம். ஆனால் பாஜக இப்படி கோஷமிட்டது கொஞ்சம் கொஞ்சமாக குறைய தொடங்கியுள்ளது. நானூறு இடங்களை வெல்வோம் என்ற அந்த கட்சியின் முழக்கம் முதல் கட்ட தேர்தலில் மிக பலத்தமாக ஒலித்தது. ஆனால் இரண்டாம் கட்ட பிரச்சாரம் எளிதிலும் மூன்றாம் கட்ட பிரச்சாரத்திலும் அந்த சத்தம் கேட்கவே இல்லை. உதாரணமாக மோடி கடைசியாக ராஜஸ்தானில் செய்த மூன்று பிரச்சாரங்களிலும் நானூறு என்ற வார்த்தையை பயன்படுத்தவே இல்லை. மீண்டும் ஆட்சிக்கு வருவோம் என்பதை மட்டுமே கூறினார். மாறாக இலக்கு நானூறு என்பதை எங்குமே குறிப்பிட்ட கருத்து தெரிவிக்கவில்லை. இது தொடர்பாக மூத்த பத்திரிகையாளர் பிரியன் ஒன் இந்தியா யூடியூப் சேனலுக்கு பேட்டியளித்துள்ளார். அதில் பாஜகவினர் நானூறு இடங்களில் வெற்றி என்ற கோஷத்தை நிறுத்திவிட்டனர். அதை பற்றி பேசுவது இல்லை. கடந்த வருடமாக செய்த எதையும் அவர்களால் பேச முடியவில்லை. காங்கிரஸ் இந்துக்களுக்கு எதிரி, சனாதனத்திற்கு எதிரி என்றெல்லாம் பேசுகிறார்கள். இஸ்லாமியர்களை வைத்து அரசியல் செய்கிறார்கள். ஆனால் இதெல்லாம் எடுபடாது. ஏனென்றால் இதெல்லாம் பிரச்சனையே கிடையாது. தேர்தல் பத்திரங்கள் ஊழல் பற்றிய விவகாரம் வெளியே வந்துவிட்டது. வேலையில்லா திண்டாட்டம் உச்சத்தில் இருக்கிறது. மக்களுக்கு விலைவாசி பிரச்சனை விண்ணை முட்டுகிறது. இரண்டு மாநில முதல்வர்களை கைது செய்தது பாஜகவிற்கு பெரிய அளவில் எதிராக மாறி உள்ளது. காங்கிரஸ் கட்சியின் தேர்தல் அறிக்கையும் பாஜகவிற்கு பெரிய அளவில் எதிராக மாறிவிட்டது. எஸ் வரி வசூல், மாநில மாநிலங்களை ஏமாற்றும் பாஜகவின் சட்டத்திற்கு முற்றுப்புள்ளி வைக்கப்படும். மாநிலங்களுக்கு அதன் உரிமை தொகையை வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும். மாநிலங்களிடம் பிடிக்கப்பட்ட நிதிகள் மீண்டும் வழங்கப்படும். நாடு முழுவதும் சமூக பொருளாதார சாதி வாரியான கணக்கெடுப்பு நடத்தப்படும். இடஒதுக்கீடு உச்சவரம்பு ஐம்பது சதவிகிதம் என்பதை உயர்த்த சட்ட திருத்தம் செய்யப்படும். எஸ்டி எஸ்டி ஓபிசி பிரிவினருக்கான காலி பணியிடங்கள் ஓராண்டுக்குள் நிரப்பப்படும். எஸ்டி எஸ்டி ஓபிசி மாணவர்களுக்கான கல்வி உதவித்தொகை இரட்டிப்பாக்கப்படும். நூறு நாள் வேலை திட்டத்தின் தினக்கூலி நானூறாக உயர்த்தப்படும். தேசிய அளவில் குறைந்தபட்ச ஊதியம் என்பது நாளொன்றுக்கு ரூபாய் நானூறு என்பது உறுதி செய்யப்படும். அனைத்து மாவட்டங்களிலும் அரசு மருத்துவமனை மற்றும் மருத்துவக் கல்லூரி அமைக்கப்படும். மாநிலம் வாரியாக சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்படும் என்றெல்லாம் காங்கிரஸ் கூறியுள்ளது. இதெல்லாம் பாஜகவிற்கு பெரிய சவுக்கடியாகவே மாறியுள்ளது. ஓபிபிசி மத்தியில் காங்கிரஸில் பெரிய அளவில் கவனம் பெற்றுள்ளது. முதல்கட்ட தேர்தலில் இது பாஜகவிற்கு எதிராக மாறியே உள்ளது. மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், உத்தரப்பிரதேசம், பீகாரில் உள்ள முப்பது தொகுதிகளில் பாஜகவிற்கு பின்னடைவு ஏற்பட்டு உள்ளது. அவர்களுக்கு உளவுத்துறை ரிப்போர்ட் அல்லது அவர்களின் எக்ஸிட் போல் ரிப்போர்ட் தெரிவித்து இருக்கலாம். அதனால்தான் பாஜகவினர் நானூறு இடங்களில் வெற்றி என்ற கோஷத்தை நிறுத்திவிட்டனர் என்று மூத்த பத்திரிகையாளர் பிரியன் தெரிவித்துள்ளார்.